Erode மாவட்டம் பவானி அருகே விலைவாசி உயர்வை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை விரைவாக வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். பள்ளி நிகழ்ச்சிகளை வரையறுக்க விரைவில் குழு அமைத்து ஆலோசனை நடத்தப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக உடல் உறுப்பு தானம் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் மூளைச்சாவடைந்த இருநூற்றி ஐம்பது பேரின் உடல்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்பட்டதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழக வெற்றிக்கழக மாநாடு நடைபெறும் தேதியை நாளை விஜய் அறிவிக்க உள்ளார். விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த போலீசாரிடம் அனுமதி கோரி தமிழக வெற்றிக் கழகம் மனு அளித்தது. இந்த மனு போலீசாரின் பரிசீலனையில் உள்ள நிலையில் நாளை காலை பதினொன்று பதினேழு மணிக்கு மாநாட்டு தேதியை விஜய் அறிவிக்கிறார். கோவையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை இஸ்லாமிய மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். பொள்ளாச்சி மாட்டுச்சந்தை அருகே விநாயகர் சிலைகளுடன் ஊர்வலமாக சென்ற அவர்களை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். ஏர்போர்ட்டில் கைது செய்யும் அளவுக்கு மகாவிஷ்ணு என்ன தீவிரவாதியா என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளி நிர்வாகம் அழைக்காமல் எப்படி ஒருவர் அங்கு சென்று பேச முடியும் எனவும் வினவியுள்ளார். மக்கள் நடிகர்களுக்கு ஓட்டு போடும் காலமெல்லாம் மாறிவிட்டதாக முன்னாள் புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி கூறியுள்ளார். விஜய் கட்சி ஆரம்பிப்பதால் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கேரளாவில் புதிதாக ஒன்பது மாணவர்களுக்கு பன்றி காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டது. காசர்கோடு வேளாண் கல்லூரியில் முப்பது மாணவர்களுக்கு காய்ச்சல் அறிகுறி இருந்ததால் பரிசோதனை நடத்தப்பட்டது. அதில் ஒன்பது பேருக்கு பன்றி காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு இளம் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சி நிறைவு விழா அணிவகுப்பு நடைபெற்றது. சட்டசபை தேர்தலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார்.